அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். போன ஜென்மத்துல எங்க அப்பாவும் அம்மாவும் நிறைய பாவம் செஞ்சிருப்பாங்க போல, அதனால தான் நான் அவங்களுக்கு மகனா வந்து பிறந்திருக்கிறேன். நான் மட்டும் கிடையாது, இந்த காணொலியை பார்க்கிற எல்லா ஆண் பிள்ளைகளும் ஆண்களும், இன்னும் ஏன் இந்த உலகத்துல இருக்கிற எல்லா ஆண்களுமே அவங்களோட அப்பா அம்மா போன ஜென்மத்துல நிறைய பாவம் செஞ்சதுனாலதான் அவங்களுக்கு பிள்ளைகளா வந்து பிறந்திருக்கிறாங்க. என்னடா ஆச்சு, ஏன் இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு கேக்குறீங்களா? இதை நான் பேசல, இது என்னுடைய கருத்துக்கள் கிடையாது. இதை பேசுனது மாண்புமிகு மரியாதைக்குரிய தமிழ்நாடு கைத்தறி மற்றும் நெசவுத்துறை அமைச்சரான ஐயா காந்தி அவர்கள். ஆமா, இந்த அரிய பெரிய கருத்து முத்துக்களை உதிர்த்து விட்டது அவர்தான். ராணிப்பேட்டையில ஒரு அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு இலவச மிதிவண்டி கொடுக்கிற நிகழ்ச்சியில கலந்துகிட்டு மாணவர்களுக்கு மிதிவண்டியை கொடுத்துட்டு அவங்க கிட்ட பேசும்போது ஐயா சொன்ன கருத்துக்கள் தான் இது எல்லாமே.
கடந்த பிறவியில் அதிக பாவம் செய்திருந்தால் அவர்களுக்கு ஆண் பிள்ளையும், அதிக புண்ணியம் செய்திருந்தால் அவர்களுக்கு பெண் பிள்ளையும் பிறக்கும் என amaichar_gandhi தெரிவித்தார்.
மாணவர்கள் மத்தியில பேசும்போது என்ன பேசணும்? நல்லா படிங்க, படிச்சு பெரிய ஆளா வாங்க அப்படின்னு தானே பேசணும். அதை விட்டுட்டு நம்ம amaichar_gandhi அவர்கள் பேசும்போது சொல்றாரு, போன ஜென்மத்துல யார் யாரெல்லாம் நிறைய புண்ணியம் செஞ்சிருக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த ஜென்மத்துல பெண் பிள்ளைகளா பிறக்கும், யார் யாரெல்லாம் நிறைய பாவம் செஞ்சிருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஆண் பிள்ளைகள் பிறக்கும் அப்படின்னு பேசி வச்சிருக்கிறார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த கருத்தை அவர் பேசும்போது அந்த பள்ளியில் படிக்கின்ற ஆண் பிள்ளைகளுக்கு மனசு எப்படி இருந்திருக்கும்? ஐயோ, போன ஜென்மத்துல நம்முடைய அப்பாவும் அம்மாவும் நிறைய பாவம் செஞ்சுட்டாங்க போல, அதனால தான் நாம அவங்களுக்கு மகனா வந்து பிறந்திருக்கிறோம் அப்படின்னு அந்த சின்ன பசங்க நினைக்க மாட்டாங்க. சரி, அந்த பசங்களை விடுங்க, அவங்களோட பெற்றோரை நினைச்சு பாருங்க. போன ஜென்மத்துல நாம நிறைய பாவம் பண்ணதுனாலதான் இவன் பிள்ளையா வந்து பிறந்திருக்கிறான் போல அப்படின்னு அவங்க மனசு சங்கடப்படாது? ஒரு அமைச்சர் பேசுற பேச்சா இது? சொல்லுங்க, ஒரு அமைச்சர் பேசுற பேச்சா இது? சரியான கருத்தா? இந்த கருத்தை அவர் பேசி ஒரு வாரத்துக்கு மேல ஆக போகுது. ஆனா இது வரைக்கும் இதுக்காக அவரை யாருமே விமர்சிக்கல, ஒரு வார்த்தை கூட கண்டிச்சு பேசவே இல்லை. இப்ப இவர் பேசுனதுக்கும் இந்த mahavishnu அப்படிங்கிற ஆன்மீக பேச்சாளர் சென்னை அசோக் நகரில் இருக்கின்ற அரசு பள்ளிக்கு போயிட்டு அரசு பள்ளி மாணவர்கள் முன்னாடி இருந்து முற்பிறவி மறுபிறவி பாவம் புண்ணியம் கர்ம வினைகள் அப்படின்னு பேசுனதுக்கும் என்ன பெரிய வேறுபாடு இருக்கு? யோசிச்சு பாருங்க. ரெண்டு பேருடைய கருத்துலையும் என்ன பெரிய வேறுபாடு இருக்கு? ரெண்டு பேருமே அரசு பள்ளியில தான் போய் பேசியிருக்கிறாங்க, அரசு பள்ளி மாணவர்கள் கிட்ட தான் பேசியிருக்கிறாங்க. ரெண்டு பேருமே முற்பிறவி பாவம் புண்ணியம் கர்ம வினைகள் இதை பத்தி தான் பேசியிருக்கிறாங்க. ரெண்டுமே மூட நம்பிக்கைகள் நிறைந்த கருத்துக்கள் தான். ஆனா mahavishnu பேசினதுக்கு வந்த அளவுக்கு எதிர்ப்பு ஏன் amaichar_gandhi பேசினதுக்கு வரவே இல்லை? mahavishnu பேசினதுக்கு எந்த அளவுக்கு எதிர்ப்பு கிளம்புச்சு? அவனை போட்டு இன்னைக்கு வரைக்கும் அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
பத்தாததுக்கு அவர் அரசு பள்ளி மாணவர்கள் கிட்ட பேசின அந்த மூட நம்பிக்கைகள் நிறைந்த கருத்துக்களுக்காக நேரா போய் யாரை விமர்சிச்சாங்க? பள்ளி கல்வித்துறை அமைச்சரான திரு anbil_mahesh_poyyamozhiயை விமர்சிச்சாங்க, கண்டிச்சாங்க. இன்னும் ஏன் ஒரு படி மேலேயே போயிட்டு ரிசைன் anbil_mahesh அப்படிங்கிற ஹேஷ்டேகையே ட்ரெண்டிங் பண்ணாங்க. இந்த ட்ரெண்டிங்கை செஞ்சது யாரு? நாம் தமிழர் கட்சியா, அதிமுகவா, பாஜகவா? இல்லவே இல்லை. இந்த ட்ரெண்டிங்கை பண்ணது ஊப்பிங்க. எந்த ஊப்பிங்க? 200 ரூபாய் கொத்தடிமை ஊப்பிக்கள். அவங்க தான் மிக தீவிரமாக இந்த ஹேஷ்டேகை ட்ரெண்டிங் பண்ணி anbil_mahesh பதவி விலகியே ஆகணும், தொடர்ச்சியாக பள்ளி கல்வித்துறையில இது மாதிரியான தவறுகள் நடந்துகிட்டே இருக்கு, அவர் இந்த பதவிக்கு டோட்டலா அன்பிட் ஆயிட்டாரு, முதலமைச்சர் அவரை அமைச்சர் பதவியில இருந்தே நீக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு பல கண்டனங்களையும் விமர்சனங்களையும் இந்த 200 ரூபாய் கொத்தடிமைகளை முன் வச்சாங்க. என்னடா இது, 200 ரூபாய் தூக்கி போட்டா அந்த காசை கவ்விக்கிட்டு போய் திமுக எவ்வளவு பெரிய தப்பு செஞ்சாலும் இவனுங்க அடிமட்டத்துக்கு இறங்கி போய் மிக கேவலமான கருத்துக்களை எல்லாம் பேசி மிக மோசமா முட்டு கொடுத்து அந்த தப்புல இருந்து திமுகவை காப்பாத்திருவானுங்க. இன்னைக்கு இவனுங்களுக்கு என்னாச்சு, இந்த அளவுக்கு குதிக்கிறானுங்க, திடீர்னு சோத்துல உப்பு போட்டு சாப்பிட ஆரம்பிச்சுட்டானுங்களா, இது கனவா நினவா அப்படின்னு எல்லாரும் கிள்ளி எல்லாம் வேற பாத்துக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு அமைச்சர் anbil_mahesh_poyyamozhi அவர்களுக்கு இந்த 200 ரூபாய் கொத்தடிமைகள் எதிர்ப்பு காட்டினாங்க. என்னடா இது, நம்ம ஆளுங்க கிட்ட இருந்தே எதிர்ப்பு வருதே அப்படின்னு பயந்து போய் தான் அமைச்சர் anbil_mahesh_poyyamozhi அவர்கள் இந்த mahavishnu வந்து பேசிட்டு போன மறுநாளே அதே அரசு பள்ளிக்கு போயிட்டு mahavishnuவை எதிர்த்து கேள்வி கேட்ட மாற்றுத்திறனாளி ஆசிரியருக்கு மரியாதை செஞ்சு அவரை தாம் பக்கத்திலேயே உட்கார வச்சு பாராட்டி பேசி, பத்திரிகையாளர்கள் இது தொடர்பா கேள்வி கேட்கும் போது என் ஏரியாவுக்கே வந்து என்னுடைய ஆசிரியரை மிரட்டிட்டு போயிருக்கிற, உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படி இப்படின்னு சினிமா டயலாக் எல்லாம் அடிச்சார். அதுக்கப்புறம் தான் ஆஸ்திரேலியாவுக்கு போயிட்டு திரும்பி வந்த mahavishnuவை சென்னை விமான நிலையத்துல என்னமோ ஒரு தீவிரவாதியை கைது செய்யற மாதிரி 200 காவலர்கள் புடைசூழ கைது செஞ்சு கொண்டு போனாங்க. இது எல்லாமே எதனால நடந்துச்சு? இந்த 200 ரூபாய் கொத்தடிமைகள் காட்டின எதிர்ப்புனால நடந்துச்சு. சரியா? இப்ப இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அவுட்லைன் என்ன? mahavishnu அப்படிங்கிற ஏதோ ஒரு மூன்றாம் நபர், மூணாவது மனுஷன், அவரு அரசு பள்ளிக்கு வந்து மாணவர்கள் மத்தியில ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட மூட நம்பிக்கைகள் நிறைந்த கருத்துக்களை பேசுறாரு. இது சட்டப்படி தப்பு. சட்டப்படி அரசு பள்ளியில எந்த ஒரு ஆன்மீக கருத்துக்களையும் ஆன்மீக நிகழ்ச்சிகளையும் மூட நம்பிக்கைகள் நிறைந்த கருத்துக்களையும் பேசவே கூடாது. ஆனாலும் ஒரு மூன்றாவது நபர் வந்து பேசுறாரு. சோ முதல் குற்றவாளி அவர்தான். சரியா? உன்னை எதுக்காக கூப்பிட்டாங்க? மாணவர்களுக்கு தன்னம்பிக்கை கொடுக்கணும், அது தொடர்பா பேசுன்னு கூப்பிட்டா நீ இங்க வந்து இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிற. சோ முதல் குற்றவாளி நீதான். அடுத்தது யாரு? அவரை கூட்டிக்கிட்டு வந்து பேச வச்ச அந்த பள்ளியோட தலைமை ஆசிரியர். அந்த அம்மாவையும் வேற ஒரு மாவட்டத்துக்கு டிரான்ஸ்பர் பண்ணிட்டாங்க. அடுத்த குற்றவாளி யாரு?
இவர் பேசுறதுக்கு அனுமதி கொடுத்த முதன்மை கல்வி அலுவலர் தான் அடுத்த குற்றவாளி. இவருக்கு அடுத்த லெவல்ல இருக்கிறது யாரு? இந்த முதன்மை கல்வி அலுவலரை கண்காணிக்கக்கூடிய இடத்தில் இருக்கின்ற பள்ளி கல்வித்துறை செயலாளர் தான் அடுத்த குற்றவாளி. எல்லாருக்கும் கடைசியா தான் பள்ளி கல்வித்துறை அமைச்சரே வராரு. அவர் தான் அவருக்கு கீழே இருக்கிற ஆட்களை எல்லாம் கண்காணிக்கணும். அமைச்சரே எல்லா விஷயத்தையும் பார்க்க முடியாது அப்படிங்கறதுனாலதான் இப்படி ஒரு ஸ்ட்ரக்சரை ஏற்படுத்தி வச்சிருக்காங்க. இவங்களை எல்லாம் கண்காணிக்கணும்னா அமைச்சர், செயலாளர், முதன்மை கல்வி அலுவலர், அதன் பிறகு பள்ளியின் தலைமை ஆசிரியர், அதுக்கப்புறம் தான் இந்த mahavishnu வராரு. எவ்வளவு படிநிலைகள். ஆனா mahavishnu பேசின உடனே அடி யாருக்கு விழுந்துச்சு? அன்பில் மகேஷுக்கு தான் விழுந்துச்சு. நடுவுல இருக்கிற யாரை பத்தியும் இந்த கொத்தடிமை ஊப்பிக்கள் இன்னைக்கு வரைக்கும் பேசல. ஆனா இந்த இடத்துல நேரடியா ஒரு அமைச்சரே மாணவர்கள் மத்தியில மூட நம்பிக்கைகள் நிறைந்த கருத்துக்களை பேசியும் கூட இப்ப வரைக்கும், அவர் பேசி ஒரு வாரம் ஆக போகுது, இப்ப வரைக்கும் இந்த கொத்தடிமை ஊப்பிக்கள் வாயை திறந்து விமர்சிக்கவும் இல்லை, ஒரு சொல் கண்டன சொல் உதிர்க்கவும் இல்லை. ஏன் அமைதியா இருக்கிறாங்க? அப்படி என்ன மர்மம் இதுக்குள்ள ஒளிஞ்சிருக்குது? ஏன் விமர்சிக்கல அப்படின்னு நானும் ரொம்ப நாளா யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு உண்மையே தெரிய வந்துச்சு. amaichar_gandhi அவர்கள் திராவிட இனத்தை சேர்ந்தவர். ஆமா, அவர் வந்து பிறப்பால் தாய் மொழியால் ஒரு தெலுங்கர். அதனால அவர் பண்ண தப்ப அப்படியே சைலண்டா மூடி மறைச்சு கடந்து வந்துட்டானுங்க.
தனியார் பள்ளியோட அரசு பள்ளி தாண்டா நல்லா இருக்குன்ற அளவுக்கு ஆயிடுச்சு. சொன்னாங்க கலெக்டர் அவங்க. நிறைய போன ஜென்மத்தில் யாருன்னா பாவம் பண்ணியிருந்தா அவனுக்கு இந்த மாதிரி மகளுங்களவே பிறப்பாங்க. யாருன்னா புண்ணியம் பண்ணியிருந்தா அவன் பெண் குழந்தா பிறக்கும்.
ஏன்பா உனக்கே இதெல்லாம் நல்லா இருக்கா? என்னமோ ஒரு விஷயம் நடந்துருச்சு, மொட்டந்தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுற மாதிரி ரெண்டு விஷயத்தை சம்பந்தப்படுத்தி இப்படி எல்லாம் பேசுறியே, இதெல்லாம் நல்லா இருக்குதா அப்படின்னு ரொம்ப அப்பாவியா கேட்காதீங்க. நான் இன்னொரு விஷயத்தையும் சொல்றேன், அதையும் இணைச்சு வச்சு பாருங்க. ஒரு மாசத்துக்கு முன்னாடி அனைத்து உலக முத்தமிழ் முருகன் மாநாடு அப்படின்னு ஒரு மாநாடு நடந்துச்சு பழனியில, ஞாபகம் இருக்கா? அந்த மாநாட்டை நடத்தியது யார்? தமிழ்நாடு அறநிலையத்துறை அமைச்சரான திரு சேகர் பாபு அவர்கள். இதுக்காக இந்த 200 ரூபாய் கொத்தடிமைகளும் இந்த திராவிடியன் யூடியூபர்களும் திராவிடர் கழகமும் இன்னும் சில பெரியாரிஸ்டுகளும் இப்ப வரைக்கும் நடந்து முடிஞ்சு ஒரு வாரம் ஆயிருச்சு, இப்ப வரைக்கும் அமைச்சர் சேகர் பாபுவை எதிர்த்து ஒரு வார்த்தை, ஒரு விமர்சனம், ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்களா? இல்ல, எங்கேயுமே இல்ல. நிகழ்ச்சி எல்லாம் நடந்து முடிஞ்சு ஒரு வாரம் கழிச்சு உப்பு சப்பே இல்லாத ஒரு அறிக்கையை கொடுத்தாரு ஐயா வீரமணி அவர்கள். அறநிலையத்துறையோட வேலை இது கிடையாது, கோவிலை நிர்வகிக்கிறதும் பராமரிக்கிறதும் மட்டும்தான் அவங்களோட வேலை, அதை விட்டுட்டு இந்த விழா எடுக்கிறதெல்லாம் அவங்களோட வேலை இல்லை அப்படின்னு உப்பு சப்பே இல்லாத ஒரு அறிக்கை மட்டும் கொடுத்தாரு. அவ்வளவுதான், முடிச்சுக்கிட்டாங்க. ஆனா அதை தாண்டி எப்படி நீங்க ஒரு கடவுளுக்கான விழாவை நடத்தலாம்? இது மத சார்பற்ற அரசு தானே. மத சார்பற்ற அரசா இருந்துகிட்டு ஒரு மதத்திற்கு, ஒரு மதத்தின் கடவுளுக்கு எப்படி நீங்க விழா எடுக்கலாம் அப்படின்னு எல்லாம் யாருமே கடுமையா விமர்சனங்களை முன்வைக்கவும் இல்ல. ரிசைன் சேகர் பாபு அப்படிங்கிற ஹேஷ்டேகையும் ட்ரெண்டிங் பண்ணல. இது மட்டுமா நடந்துச்சு அந்த மாநாட்டுல? பேருக்கு தான் அது முத்தமிழ் முருகன் மாநாடு. ஆனா உள்ள நடந்தது முழுக்க முழுக்க ஆரிய சனாதன வைதீக சாஸ்திர சம்பிரதாயங்களின்படி பூஜை புனஸ்காரங்கள் தான். முத்தமிழ் முருகனுக்கு பூணுல போட்டு விட்டு சமஸ்கிருத மந்திரம் ஓதி ஆரிய பிராமணர்களை வச்சு பூஜை புனஸ்காரங்களை செஞ்சாங்க. இது சரியா சொல்லுங்க, இது சரியா? அடுத்ததா அர்ஜுன் சம்பத்தை சிறப்பு அழைப்பாளரா கூட்டிக்கிட்டு வந்தாங்க. இப்ப நாம் தமிழர் கட்சி முருகனுக்கு விழா எடுக்கும் போது இந்த 200 ரூபாய் கொத்தடிமைகளும் இந்த திராவிடியன் ஸ்டாக் யூடியூபர்களும் தீகா தீவிகா தாப்பே தீகா அப்படின்னு இந்த பெரியாரிஸ்டுகளும் என்னென்ன பேச்சு பேசுனாங்க, எவ்வளவு பக்கம் பக்கமா கட்டுரைகளை எழுதி தள்ளினாங்க. ஐயா சுப வீரபாண்டியன் எல்லாம் போச்சு போச்சு, தமிழ்நாட்டே நாசமா போச்சு, தமிழ்நாட்டு இளைஞர்களை எல்லாம் சீமான் நாசமாக்கிட்டாரு அப்படி இப்படின்னு குதி குதின்னு குதிச்சாரு. எதுக்கு? தமிழ் முறைப்படி முருகனுக்கு விழா எடுத்ததுக்கு. நாம் தமிழர் கட்சி முருகனுக்கு விழா எடுக்குது அப்படின்னா முதல்ல முருகனுக்கு பூணுலே இருக்காது. இது வரைக்கும் நீங்க பார்த்த முருகனாகவே அந்த முருகன் இருக்க மாட்டாரு. பார்த்தாலே தெரியும் அவர் வந்து நம்ம ஆளுப்பா, நம்ம பாட்டம்பா அவரு அப்படின்னு அந்த உருவத்தை பார்க்கும் போதே தெரியும் அவரு தமிழ் இனத்தை சேர்ந்தவர் அப்படின்னு. அப்படி ஒரு உருவத்தை முருகனுக்கு கொடுத்து பச்சை துண்டு பச்சை ஆடை தரித்து காவடி கொண்டு போய் தமிழ் முறைப்படி அவருக்கு பாடல் பாடி பூஜைகள் நடத்தினாங்க. கோவிலுக்குள்ள நம்மால தமிழ் அர்ச்சனை பண்ண முடியாது. ஏன்னா கோவில் அறநிலையத்துறையோட கட்டுப்பாட்டுல இருக்குது. அங்க அர்ச்சகர்களா இருக்கிறது ஆரிய பிராமணர்கள் தான். அவங்களை நியமிச்சது நாம கிடையாது, அரசு. சோ அங்க போய் நம்மால எந்த ஒரு எதிர்ப்பையும் காட்ட முடியாது. ஆனா நம்முடைய விழா மேடையில முழுக்க முழுக்க முருகனுக்கு தமிழ் முறைப்படி தான் எல்லா வழிபாடும் நடந்துச்சு. அதுக்கே இந்த அளவுக்கு குதி குதின்னு குதிச்சாங்க. ஆனா இங்க முழுக்க முழுக்க ஆரிய பிராமணர்களை வச்சு சமஸ்கிருத மந்திரம் ஓதி அர்ஜுன் சம்பத் அப்படிங்கிற பச்சை சங்கிய கூட்டிக்கிட்டு வந்து இந்த விழாவை நடத்தி இருக்கிறாங்க. இதுக்காக ஒரு வார்த்தை கூட amaichar_sekar_babuவையோ திமுகவையோ முதல்வரையோ கண்டிச்சோ விமர்சிச்சோ ஏன் இந்த பெரியாரிஸ்டுகள் வாயை திறக்கல? ஏன் திறக்கல? ஏன்னா amaichar_sekar_babuவும் திராவிட இனத்தை சேர்ந்தவர், அவரும் பிறப்பால் தாய்மொழியால் ஒரு தெலுங்கர். அதனால தானே விமர்சிக்காம கடந்து போறீங்க. இப்ப சொல்லுங்க, நான் என்ன ஓவராவா கற்பனை பண்றேன்? அன்னைக்கு இந்த மாநாடு நடந்த போது அறநிலையத்துறையில இருக்கிற அதிகாரிகள் யாருமே சரியில்லை, அவங்க தான் தோன்றித்தனமா செயல்படுறாங்க, அதிகாரிகள் மட்டத்துல RSS ஊடுருவிருச்சு, அதனால தான் இப்படி எல்லாம் நடக்குது அப்படின்னு கதை அளந்து விட்டானுங்க. அந்த இடத்துல பொறுப்பு வந்து அமைச்சருக்கு கிடையாது, அதிகாரிகள் மேலதான் தப்பான். ஆனா பள்ளி கல்வித்துறையில யாரோ ஒரு மூணாவது மனுஷன் வந்து பேசிட்டான் அப்படின்னு உடனேயே பழி யார் மேல வருது? anbil_mahesh_poyyamozhi மேல வருது. ஏன் இந்த பாரபட்சமான விமர்சனங்கள்? உங்க இனத்தை சேர்ந்த அமைச்சர் ஏதாவது தப்பு பண்ணிட்டா அதை மூடி மறைக்கிறதுக்கு என்ன வேணும்னாலும் செய்வீங்க. அதுவே ஒரு தமிழ் அமைச்சர் நேரடியா எந்த தப்பும் செய்யல அப்படின்னாலும் அவரை போட்டு அடி அடின்னு அடிச்சு பதவி விலக சொல்லுவீங்க. என்னடா நியாயம் இது?
இத நாம தான் புரிஞ்சுக்கணும். இங்க திராவிடமும் சரி திமுகவும் சரி எப்படி தெலுங்கு லாபி அரசியலை கட்டமைச்சு வச்சிருக்குது பாருங்க. இனப்பற்று, இன ஒற்றுமை அப்படின்னா என்னங்கிறத பத்தி நீங்க யாருக்கிட்டையாவது பாடம் கத்துக்கணும்னா இந்த திராவிடர்கள் கிட்ட தான் கத்துக்கணும். தமிழ்நாட்டில் வசிக்கின்ற பிற மொழியாளர்கள் கிட்ட தான் நீங்க அதற்கான பாடத்தை கத்துக்கணும். அதுலயும் குறிப்பா இந்த தெலுங்கர்கள் கிட்ட தான் உண்மையான இன ஒற்றுமையும் இன பாசமும் இருக்கு. அவங்க இனத்தை சேர்ந்த ஒரு நபரோ ஒரு அரசியல் தலைவரோ யாராவது ஏதாவது ஒரு தப்பு செஞ்சிட்டாருன்னு வைங்க, அது எவ்வளவு பெரிய தப்பா இருந்தாலும் சரி, மன்னிக்கவே முடியாத குற்றமாகவே இருந்தாலும் சரி, இந்த திராவிடியன் ஸ்டாக்குகள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து எவ்வளவு அடிமட்டத்துக்கும் இறங்கி போய் எவ்வளவு கீழ்த்தரமான கருத்துக்களையும் பேசி முட்டு கொடுத்து அந்த தப்புல இருந்து அந்த நபரையோ அந்த அரசியல் தலைவரையோ காப்பாத்திடுவாங்க. ஒருவேளை அந்த தப்புக்காக மக்கள் எல்லோரும் சேர்ந்து அந்த நபரையோ அரசியல் தலைவரையோ கேள்வி கேட்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுடுது அப்படின்னு வைங்க, உடனடியா என்ன தெரியுமா பண்ணுவாங்க? மக்களோட கவனத்தை வேற ஒரு பக்கமா திசை திருப்பி விட்டுடுவாங்க. ஆனா அதே நேரத்துல ஒரு தமிழன் எவ்வளவுதான் இந்த திராவிடர்களை அடிவருடி அவங்களுக்கு விசுவாசமா நடந்துகிட்டாலும் சரி, கரெக்டா நேரம் வரும்போது தங்களை காப்பாத்திக்கிறதுக்காக, தங்களுடைய நல்ல பேரை காப்பாத்திக்கிறதுக்காக அந்த தமிழனை காட்டி கொடுத்து பலி கொடுக்கவும் இவங்க தயங்க மாட்டாங்க. இதுதான் திராவிடமும் திமுகவும் தமிழ்நாட்டில் கட்டமைத்து வைத்திருக்கின்ற தெலுங்கு அரசியல் லாபி. இவங்க கிட்ட இருந்து கத்துக்கோங்க, இன ஒற்றுமைனா என்ன, இன பாசம்னா என்ன அப்படின்னு. எவ்வளவு டெக்னிக்கா வேலை பாக்குறாங்க பாருங்க. ரெண்டும் ஒரே தப்பு தானே. ஏன் அமைச்சர் காந்தியை எதிர்த்து இது வரைக்கும் பேசல? ஏன் amaichar_sekar_babuவை எதிர்த்து எதுவுமே பேசல? ஏன் அன்பில் மகேஷை மட்டும் போட்டு இந்த அடி அடிக்கணும்? ஏன்னா அவர் தமிழர், இவங்க ரெண்டு பேரும் தெலுங்கர்கள். தெலுங்கர்கள் என்ன தப்பு பண்ணாலும் நாங்க அவரை காப்பாத்திடுவோம். ஆனா ஒரு தமிழ் அமைச்சர் அவருடைய துறையால எங்களுடைய ஆட்சிக்கு கெட்ட பேர் வருது அப்படின்னா அவரை காட்டி கொடுத்து பலி கொடுத்தாவது நாங்க எங்களுடைய நல்ல பேரை காப்பாத்திக்குவோம். இதையெல்லாம் இந்த திமுகவுல இருக்கிறாங்க தெரியுமா தமிழர்கள், அவங்க உணரணும். அவங்க உணர்ந்தா மட்டும்தான் இங்க ஒரு மாற்றம் சாத்தியமாகும். உறவுகளே, நீங்களும் இந்த லாபி அரசியல் எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கறத இதன் மூலமா தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. சரியா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களாய் நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, tamil desiyam மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.